வணக்கமுங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 35 லட்ச ரூபா மொத்த பட்ஜெட்டுங்க. அதில் வந்து 2 acre கிணறு சர்வீஸோடு வந்துருங்க. அந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ 35 லட்ச ரூபா கையில் இருந்ததுன்னா கிணறு சர்வீஸோடு உங்களுக்கு 2 acre வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த main road Dharapuram to Oddanchatram bypass main ரோடுங்க. தாராபுரத்துலேருந்து 15 கிலோமீட்டர் வந்தால் இந்த ஜங்ஷன் பார்த்தீங்கன்னா அப்பியம்பட்டி 4 ரோடுங்க. இந்த ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1.5 கிலோமீட்டருங்க. அதாவது 1.5 கிலோமீட்டர் போனால் நம்ம சொல்கிற 2 acre 35 லட்ச ரூபா பட்ஜெட் பூமி கிணறு சர்வீஸாக வந்து சைட்டுங்க. ரைட் சைடில் வர்றதை பார்த்தீங்கன்னா செண்டு 2.5 லட்ச ரூபாயிலேருந்து 4 லட்ச ரூபா வரைக்கும் செண்டு விற்கிதுங்க. இந்த சைட்டுக்கு ஒரு 3/4 கிலோமீட்டரில் வந்துருங்க. இது பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தது அப்பியம்பட்டி 4 ரோடு. இது வந்து அப்பியம்பட்டி ஊரொட்டியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் பூமி வந்துடுதுங்க. அப்பியம்பட்டி ஊர்லேருந்து லெஃப்ட் கட்டாகி பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டுருக்குறேங்க. போகிற வழி எல்லாமே ரைட் சைடில் பாருங்கள், வீடு இருக்குது, பங்களா எல்லாமே இருக்குதுங்க. தோட்டம், இயற்கையான சூழல் தான் நம்ம லேண்டு 2 acre வந்து இப்போ நம்ம உங்களுக்கு எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. இந்த லேண்டை மிஸ் பண்ண வேண்டாங்க. ஸோ இதிலேருந்து மண் தடங்க. இந்த டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா அப்பியம்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் உள்ளே வருங்க. மண் தடமாக இருந்தாலும் இது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அப்ரூவ்டான தடங்க. ஸோ எப்போ வேணாலும் உங்களுக்கு வந்து தார் ரோடு வந்து வரலாங்க. இதில் வந்து எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. பஞ்சாயத்து தடங்க. இந்த பஞ்சாயத்து தடை பேஸ்லேயே நம்ம 2 acre பூமி வந்துடுதுங்க. 2 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஜலமுறையில் தடம் போட்டிருக்காங்க. வாஸ்துக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குதுங்க. லேண்டு வந்தாச்சுங்க. இது ஜலமோல் உள்ளே போய் நிற்கிறேங்க. இப்போது பூமி இப்படித்தான் இருக்குதுங்க. ஸோ ஸ்கொயராக பூமிங்க. வாஸ்துக்கு 100% ஜலமூலை இழுத்து மாதிரி வாஸ்துக்கு வந்துடுதுங்க. பஞ்சாயத்து தடம் மண் தடம் பேசுங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. இதில் என்ன ஒரு ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துடுதுங்க. எல்லா பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த 2 ஏக்கருக்கு 2 acre காடு மட்டும்தான் இந்த பட்ஜெட்டுக்கு வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 2 நாள் கூட்டு கிணறு சர்வீஸோடு நம்மளுக்கு வந்துடுதுங்க. அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குதுங்க. இதில் சுற்றி வரும்போது தென்னை மரத்தை வைக்கலாங்க, காட்டில் தென்னை மரத்தை வைக்கலாம். இது பார்த்தீங்கன்னா இருக்கிற மோட்ரு சாற்று எல்லாமே பராமரிப்பு இல்லாத நிலையில் இருக்குதுங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து மோட்டரை ஓட்டி பாட்டுங்க. மோட்ரு எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. எங்கடா மோட்ரு சாற்று காமிக்கிற, கிணத்து காமிக்கிறே பார்த்துட்ருப்பீங்க. வாங்க அடுத்து நம்ம பார்க்குறது கிணத்தான் பார்க்குறேங்க. கிணறு பாருங்கள், தண்ணி மேலாலே கிடக்குதுங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பராமரிப்பு இல்லாத சூழ்நிலை ஒன்று தான் இருக்குங்க. மற்றபடி தண்ணி பிரச்சனையோ உங்களுக்கு தடை பிரச்சனையோ காடு பிரச்சனையோ எல்லாமே லீகல் 100% 100 வருஷத்துக்கு தெளிவான டாக்குமெண்ட் இருக்குதுங்க.
முடியுதா? கை இழுத்துட்டு வா. வாட்டர்லாம் பார்த்து உள்ள கை கொண்டு வச்சிடாதீங்க.
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணோன்னு நினைக்கிறவங்க இந்த பூமி மிஸ் பண்ண வேண்டாங்க. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லாங்க. ஏன்னா 35 லட்ச ரூபாய்க்கு வந்து 2 acre இதுலேயும் நெகோசியபிள் பண்ணி தரணுங்க. நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்தா லேண்ட் ஓனர்கிட்ட குறை வச்சு இதுலேயும் நெகோசியபிள் பண்ணி உங்களுக்கு பேசி தர்றேங்க. ஸோ பக்கத்தில் நியரஸ்ட்டு பூமி பார்க்கணுன்னா நியரஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சோளம் போட்டிருக்காங்க ஃபுல்லாக. நம்ம பூமியை இப்போ நீங்கள் பார்க்க பூமியை ஒட்டின மாதிரியே இந்த பூமி தானுங்க. நம்ம பூமியை ஒட்டின மாதிரியே இந்த பூமி வந்துடுதுங்க. ஸோ சோளம், முருங்கைக்காடு எல்லாமே சுற்றி வரம் பார்த்தீங்கன்னா சூப்பரான லொக்கேஷன், ஒரு அருமையான அட்மாஸ்பியர்னு சொல்லலாங்க. ஸோ இந்த பூமியை வந்து நீங்கள் பார்க்க வரோம்னா நம்ம நம்பர் பார்த்தீங்கன்னா 6380697928ங்க. நம்ம நேம் தினேஷுங்க. கால் பண்ணிட்டு வாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா நம்ம விலை முடிச்சு அட்வான்ஸ் போட்டே போயிடலாங்க. ஸோ டாக்குமெண்ட்டு பர்ஃபெக்ட், 100 இயர் லீகல் 100%ங்க. வேறு ஏதாச்சும் டவுட்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். சூப்பரான பூமியை மிஸ் பண்ண வேண்டாங்க. உங்கள் ஒர்த்தான மணியை ஒர்த்தான லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.